ஹலோ ஆல், இன்னைக்கு வீடியோல நான் கார்போஹைட்ரேட்ஸ் பத்தி பேச போறேன். நம்மள பல பேருக்கு கார்போஹைட்ரேட்ஸ்னாலே அதை சாப்பிட்டா உடம்பு வெயிட் கூடிடும், டயபெட்டிஸ் வந்துரும், கார்போஹைட்ரேட்ஸ் உடம்புக்கு ரொம்ப கெடுதல் அப்படின்னு தவறான எண்ணம் இருக்கு. ஆனா உண்மையிலே பார்த்தா கார்போஹைட்ரேட்ஸ் நம்ம உடம்புக்கு தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது கார்போஹைட்ரேட்ஸ்னா என்ன, நம்ம உடம்புக்கு கார்போஹைட்ரேட்ஸ் ஏன் தேவைப்படுது, எத்தனை வகையான கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு, good carbs versus bad carbs. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல கார்போஹைட்ரேட்ஸ்னா என்னன்னு பார்ப்போம். நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துல 3 ரொம்ப முக்கியமானது. அதுல கார்போஹைட்ரேட்ஸ், புரோட்டீன், ஃபேட். நம்ம சாப்பிடுற உணவுல இருக்கிற கார்போஹைட்ரேட் நம்ம வயிற்றுல செரிமானம் ஆகி நம்ம ரத்தத்துல குளுக்கோஸா நம்ம உடம்பு முழுக்க சர்க்குலேட் ஆகுது. இந்த குளுக்கோஸ் தான் நம்ம உடம்பு எல்லா விதமான வேலைகளையும் செய்யறதுக்கு எனர்ஜியை கொடுக்குது. நம்மளுக்கு ஒரு நாளைக்கு 170 கிராம் குளுக்கோஸ் தேவைப்படுது. இந்த குளுக்கோஸ் எதுக்கெல்லாம் உபயோகப்படுதுன்னா, நம்மளோட மூளை வேலை செய்யறதுக்கு, நம்ம ரெட் பிளட் செல்ஸ் சிவப்பு ரத்த அணுக்கள் நல்லா வேலை செய்யறதுக்கு, சிறுநீரகத்துல சில பகுதிகளுக்கும் இந்த குளுக்கோஸ் ரொம்ப தேவையா இருக்கு. அதே மாதிரி நம்மளோட ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ்க்கும் குளுக்கோஸ் ரொம்ப அவசியம். நம்ம உடம்புல குளுக்கோஸ் இல்லாதப்ப, அதாவது நம்ம ஃபாஸ்டிங் இருக்கும்போதோ இல்லை ரொம்ப லேட்டா சாப்பிடும் போதோ நம்ம உடம்பு என்ன செய்யும்னா இந்த குளுக்கோஸை ஃபேட், புரோட்டீன் அதுலேருந்து எடுத்துக்கும். நம்ம உடம்புக்கு இயல்பான முறையில எனர்ஜி கிடைக்கணும்னா நல்ல கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கிற உணவுகளை அவசியமா எடுத்துக்கணும். இந்த கார்போஹைட்ரேட்ஸ்ல 2 வகை இருக்கு. ஒன்று சிம்பிள் கார்போஹைட்ரேட்ஸ், 2 காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ். இப்போ சிம்பிள் கார்போஹைட்ரேட்ஸ் பத்தி நம்ம பார்ப்போம். சிம்பிள் கார்போஹைட்ரேட்ஸ்ங்கிறது ரொம்ப சீக்கிரத்துல செரிமானம் ஆயிடும், உடனே நமக்கு எனர்ஜியை கொடுக்கும். அதே சமயத்துல ரத்த சர்க்கரையும் ரொம்ப வேகமா ஏற்றி விட்டுரும். இந்த சிம்பிள் கார்போஹைட்ரேட்ஸ்மே 2 வகை இருக்கு. ஒன்று நேச்சுரலா பால், பழங்கள், காய்கறிகள் இதுல எல்லாம் இருக்கு. இந்த நேச்சுரலான சிம்பிள் சுகர்ல விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஃபைபர்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த ரெண்டாவது வகை சிம்பிள் சுகர் என்னன்னா ஆடட் சுகர்னு சொல்லுவோம். அதாவது சேர்க்கப்பட்ட சர்க்கரை. இது வந்து chocolate, soft drinks, cakes, process foods இதுல எல்லாம் இருக்கு. இதுல கெலோரி மட்டும்தான் இருக்கும், விட்டமின், மினரல்ஸ், ஃபைபர்ஸ் எதுவுமே இருக்காது. அதனால இதை நம்ம சாப்பிடும்போது நம்மளோட உடல் எடை கூடும், பிளட் சுகர் சீக்கிரமா உயரும். ரெண்டாவது வகையான கார்போஹைட்ரேட் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட். இந்த கார்போஹைட்ரேட் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப மெதுவா தான் செரிமானம் ஆகும். நம்ம உடம்புல அதிக நேரமும் இருக்கும். இந்த காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் சாப்பிடும்போது நமக்கு சீக்கிரத்துல பசிக்காது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா இதுல நார்ச்சத்து நிறைய இருக்கு. இந்த காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் நிறைந்த உணவுகளுக்கு உதாரணம் சொல்லணும்னா முழு தானிய வகைகள், சிறுதானிய வகைகள், பருப்பு வகைகள், பீன்ஸ் வகைகள், பழங்கள், காய்கறிகள். இப்ப ரிஃபைன்ட் கிரெயின்ஸ்க்கும் ஹோல் கிரெயின்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்னு நான் சொல்றேன். ரிஃபைன்ட் கிரெயின்ஸ் அப்படிங்கிறது ஒரு கெட்ட கார்போஹைட்ரேட். இது அதிகமா ப்ராசஸ் பண்ணது. இதுக்கு உதாரணம் நம்ம சொல்லலாம்னா நம்மளோட வெள்ளை அரிசி, ஒயிட் பிரட், மைதா இதெல்லாம் ரிஃபைன்ட் கார்போஹைட்ரேட். இது அதிகமா சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு அது கெடுதலை விளைவிக்கும். இந்த ரிஃபைன்ட் கிரெயின்ஸை ப்ராசஸ் செய்யும் போது அதுல இருக்கிற நார்ச்சத்தெல்லாம் போயிருது. விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே ப்ராசஸிங் அப்ப வீணா போயிருது. அதனால ரிஃபைன் பண்ணப்பட்ட உணவுகள்ல வெறும் கெலோரி மட்டும்தான் இருக்கும், மற்ற எந்த சத்துமே இருக்காது. இதை எம்டி கெலோரிஸ் சொல்லுவோம். இந்த மாதிரி ரிஃபைன் கிரெயின்ஸை நம்ம அதிகமா எடுத்துக்கும் போது உடல்ல ரத்த சர்க்கரை அதிகமாகும், நமக்கு சீக்கிரமாவே பசிக்கும். அதனால நம்ம அதிகமா சாப்பிடுவோம், நமக்கு வெயிட் கெயினும் ஆகும். இதுவே ஹோல் கிரெயின்ஸ்னு எடுத்துக்கிட்டா அதிகமா ப்ராசஸ் பண்ணப்படுறது இல்ல. அதுக்கு உதாரணம் நம்ம என்ன சொல்லலாம்னா பழுப்பரிசி, முழு கோதுமை மாவு, ஆட்டா, ஓட்ஸ், ஓட்ஸ்லயுமே ரோல்டு ஓட்ஸ், ஹோல் ஓட்ஸ் அப்படின்னு இருக்கு. அதை தான் நம்ம வாங்கி உபயோகப்படுத்தணும். இன்ஸ்டன்ட் ஓட்ஸ், குவிக் ஓட்ஸ்னு விற்கும், அதை வாங்கி உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த இன்ஸ்டன்ட் ஓட்ஸும் குவிக் ஓட்ஸும் ரிஃபைன் ஃபுட்ஸ்க்கு கீழே வரும். Whole oats, rolled oats, steel cut oats இதெல்லாம் தான் ஹோல் கிரெயின்ஸ்க்கு கீழே வரும். மில்லட்ஸ், சிறுதானிய வகைகள், பீன்ஸ், பருப்பு வகைகள், அதிக நார்சத்து இருக்கிற காய்கறிகள், பழங்கள் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ்ல வரும். இந்த காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு நார்ச்சத்து கிடைக்குது, வெயிட்டை மேனேஜ் பண்றதுக்கு உதவுது, ரத்த சர்க்கரைய கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது, நம்ம குடல்ல ஹெல்த்தியான மைக்ரோபயோம்ஸ் வளர்றதுக்கு உதவி செய்யுது. நல்ல கார்ப்ஸ் இருக்கிற சில சூப்பர் ஃபுட்ஸ் பத்தி நம்ம பார்க்கலாம். முதல்ல பழுப்பரிசி, முழு கோதுமை மாவு, கின்வா, சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு, பருப்பு வகைகள், பீன்ஸ் வகைகள், வாழைப்பழம். அந்த பழம் வந்து ஃபுல்லா மஞ்சளா இருக்கணும், அதாவது செங்காயா இருக்கும் போதே நம்ம சாப்பிடணும். அதிகமா கனிஞ்ச பழம், அதாவது அதிகமா கருப்பா இருக்கிறதாவோ நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதுல அதிக சர்க்கரை இருக்கும், நார்ச்சத்து கம்மியா இருக்கும். இந்த கார்போஹைட்ரேட்ஸ் பத்தி சில தப்பான எண்ணங்கள் நம்ம கிட்ட இருக்கு. ஒண்ணுன்னா அதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். முதல்ல கார்போஹைட்ரேட் சாப்பிட்டா உடல் எடை கூடிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது ரொம்ப தவறு. நம்ம ரிஃபைன்ட் கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமான அளவுல சாப்பிடும் போதுதான் நம்மளுடைய உடல் எடை கூடும். நம்ம சாப்பிடுற கார்போஹைட்ரேட்ஸோட அளவு ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல எந்த வகையான கார்போஹைட்ரேட்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதும் முக்கியம். போர்ஷன் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். ரெண்டாவதா காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ், அதிக நார்ச்சத்து இருக்கிற கார்போஹைட்ரேட்ஸை நம்ம அளவா சாப்பிடும்போது நம்மளோட உடல் எடை அதிகமாகறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரெண்டாவது மித் என்னன்னா, எல்லா கார்ப்ஸுமே கெட்டது, கார்ப்ஸ் சாப்பிட்டா சுகர் வந்துரும்னு. நான் திரும்பவும் சொல்றது இதுதான், நம்ம எந்த மாதிரியான கார்போஹைட்ரேட் இருக்கிற உணவை எடுத்துக்கிறோம், அதோட அளவு, இது ரெண்டு தான் முக்கியம். கார்போஹைட்ரேட் சாப்பிட்டாலே டயபெட்டிஸ் வந்துருங்கிறதெல்லாம் ரொம்ப தவறான எண்ணம். காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸை நம்ம டெய்லி நம்ம உணவுல சேர்த்துக்கணும். அப்பதான் நம்மளோட உணவு நல்லா செரிமானம் ஆகும். மூணாவது மித்து, வெயிட் மேனேஜ் பண்றதுக்காக லோ கார்ப் டயட்ல இருக்கிறவங்க சுத்தமா கார்போஹைட்ரேட்டே சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப தவறு. நல்ல கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கிற உணவை மாடரேட்டான அளவுல அவசியமா அவங்க எடுத்துக்கணும். இன்னைக்கு டேக்அவே, கார்போஹைட்ரேட்ஸ் நம்ம உடலுக்கு எதிரி இல்லை. நம்ம எந்த கார்போஹைட்ரேட்ஸை தேர்வு செய்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புக்கு தினமும் தேவைப்படுற குளுக்கோஸோட ஆதாரமே கார்போஹைட்ரேட் தான். சரியான அளவுல கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கிற உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ணுவோம், ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம், நம்மளுடைய ஹார்ட் ஹெல்த்தும் ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, நீங்க அதிகமா யூஸ் பண்ற ஹெல்த்தி கார்ப் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க.